பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்கடை வடிவினர் பயில்வழி வளமுறை இறையே. ஆறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வாக்கியப்படி கும்பராசிலிருந்து மீன ராசிக்கு சனீஸ்வரர் நம்ம எல்லாம் கட்டி காக்கும் சகல யோகங்களையும் வளங்களையும் கொடுக்கக்கூடிய சனீஸ்வரருடைய பெயர்ச்சி நடைபெறுகிறது வாக்கிய பஞ்சாங்கத்தார். அந்த வகையிலே கும்பராசி நேயர்களுக்கும் ஒன்று முதல் பன்னெண்டு குழந்தைகள், பதிமூணு டு பத்தொன்பது படிப்பு தடை, இருபது டு நாற்பது திருமணம், குழந்தை பாக்கியம், நாற்பது டு அறுபது தொழில் விருத்தி டெவலப்மெண்ட், தொழில் விருத்தி டெவலப்மெண்ட். அப்ப இந்த கேட்டகரியில இருக்கிறவங்க எப்படி இருக்கணும், எந்த ஏஜ், எந்த வயது, எந்த தொழில், எத்தனை சுற்று, என்ன தொழில் பண்றீங்க, என்ன ப்ரொஃபஸர், ஒரு ஸ்பேர் பார்ட்ஸா, ஒரு பெரிய அட்டைப்பெட்டி கடையா, இல்ல சமையலருக்கு சமையலருக்கு தேவையான சாதனங்கள், சமையலருக்கு தேவையான சாதனங்கள், மரச்சாமான்கள் போடுவாங்களே, செட்டிநாட்டு உணவு, எல்லா உணவோட செட்டிநாட்டு உணவு, செருப்பு கடை, கும்பகோணம் பாத்திர கடை, நாச்சியார் கோவில் விளக்கு கடை, பாத்தீங்களா, கேட்ரிங் சம்பந்தப்பட்டது, வெளிநாடு. நான் ஏற்கனவே சொல்லிருக்கேன், மிதுனம், துலாமும் கும்பம் வெளிநாடு போய் ஆகணும், வெளிநாடு போய் ஆகணும், அதுல மாற்று கருத்தே இல்லை. அப்போ இப்படிப்பட்ட தொழிலெல்லாம் நீங்க செய்யும் பொழுது கவனத்தோடு சிதறலாம சிந்தாம சிதறாம செய்யணும். சோ ஏழரை சனியுடைய கடைசினுடைய முடிவுல இருக்கிறீங்க. ப்ரிடிக்ஷன் உட்காந்து பாதச்சனைக்கு வந்துட்டீங்க, பலன் கொடுக்கறதுக்கு வந்துட்டார், கெடு பலனை குறைச்சிட்டார், கொடுக்கக்கூடியதை கொடுக்க போறார். அப்ப சப்போர்ட்டுக்கு உங்க தசா பத்தி வச்சுக்கணும். ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அந்த கஷ்டங்கள் குறையுது, மேலும் மேலும் இந்த வாக்கியத்திலேயே உங்களுக்கு குறைவது நல்லது தானே. அதனால எந்த எந்த வாக்கிய பஞ்சாங்கம் பண்ணா நமக்கு திருக்கணி இருந்தாலும் நம்ம நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். நம்ம நல்லா இருக்கணும், குழந்தைகள் படிக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், உதவி பண்ணணும், போஸ்ட் நல்லா இருக்கணும், ப்ரொமோஷன் வாங்கணும், வீடு கட்டணும், தொழில் பண்ணணும், பொருளாதாரத்தை மேம்படுத்தணும், இல்லாதவங்க எல்லோருக்கும் உதவி பண்ணணும். இத இதுதானே வாழ்க்கை, இதுதானே வாழ்க்கை. அப்போ கும்பத்துக்கு அந்த தனி குணங்கள் உண்டு, சேர்க்கக்கூடிய குணம் உண்டு, ஈர்க்கக்கூடிய குணம் உண்டு. அப்ப என்ன ஆகும், எல்லா விரிவடைந்த ஒரு மனநிலையை கொடுக்கக்கூடியது. அதான் கோபுர கலசம், பாப விமோசனம். ஸ்தபதியா கும்பம், ஏற்றுமதி இறக்குமதியா கும்பம், வெளிநாடா கும்பம், டெக்ஸ்டைல்ஸா கும்பம், மரச்சாமானா கும்பம், மரங்களா கும்பம், செருப்பு கடையா கும்பம், பாத்தீங்களா? ஏகப்பட்ட பிரச்சனை, ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது. எதை வேணாலும் செய்யலாம். எல்லாத்துக்கும் தயாராக இருக்கக்கூடியது மகரமும் கும்பம் தான். எங்க தனுசோ மீனத்தையும் செய்யாது, தனுசு மீனம்லாம் செய்யாது, அந்த மாதிரி செய்யாது. அதனால ரொம்ப எச்சரிக்கையா இருக்கக்கூடியது கும்பம். ஏழரை முடிய போது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாதச்சனியாக உங்களை பரிவர்த்தனை செய்யப்பட்டு பவனிந்து கொண்டிருக்கின்றார். திருக்கொள்ளிக்காடு சென்று வாருங்கள். ஒரு முறையாவது திருக்கொள்ளிக்காடு சென்று வாருங்கள். திருக்கொள்ளிக்காடு சென்று வாருங்கள். அந்த வன்னி மரம், வில்வ மரம், எந்த கோயில் இருந்தாலும் சரி, வன்னி மரத்துக்கு ஒரு இருபத்தோரு சுத்து, நாற்பத்தெட்டு சுத்து, ஒரு எட்டு விளக்கு. வன்னி மரம் பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரத்துக்கு போடும். அது ஏழரை அஷ்டமத்து சனி, பாதச்சனி, கண்டகச்சனி, ஜென்மச்சனி, விரயச்சனி இவங்களுக்கு தான் முக்கியம். இதை பண்ணிட்டு வாங்க, வெற்றி மேல் வெற்றி உண்டாகும். உங்களுக்கு மாற்று கருத்து அல்ல. நாற்பது பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் ஸ்டார் ரேட்டிங், ரெண்டு புள்ளி ஜீரோ ஜீரோ ஸ்டார் ரேட்டிங், நாற்பது பர்சன்ட் ரெண்டு புள்ளி ஜீரோ ஜீரோ ஸ்டார் ரேட்டிங்.